ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போய் போட்ட அரசாணையை நிறைவேற்றுங்கள் என்று வழக்கு தொடர்ந்தால் மாநில அரசால தன்னுடைய அரசாணையை மீற முடியுமா?
பெரிய எதிர்கட்சிகளை தாண்டி நடிகர்கள் பேசுகிற அரசியல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு என்னாச்சு?
ஆனால் இந்தியா முழுக்க 31% ஓட்டு தான் அவங்க வாங்கினாங்க. ஆனால் பெரும்பான்மை லோக்சபா எம்பிக்கள் அவங்க கிட்ட இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் முறை ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது நமக்கு. ஸோ தேர்தல் சீர்திருத்தம் நடந்தால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் தெளிவாக இருக்கும். உள்ள எம்எல்ஏக்கள் இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏக்கள் என்னவா இருக்காங்க? நாடாளுமன்றம் பொறுப்பான நாடாளுமன்றமாக செயல்படுதா? சட்டமன்றம் எப்படி செயல்படுது? அதிகாரம் இருந்தால் தான் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுங்கிறது இல்லை. மக்கள் கையில் என்னைக்கு அதிகாரம் போகுதுங்கிறது தான் ஜனநாயகம். பதவியும் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் எந்த துன்பத்திலும் நான் தள்ளுவேன்னு சொல்றது இருக்கு இல்லையா, மக்களை எந்த துன்பத்திலும் ஆழ்த்துவேன்னு சொல்ற அந்த முடிவு ரொம்ப அபாயகமானது.
வணக்கம். இன்னைக்கு நம்மக்கிட்ட பேசுறதுக்காக Sinthan CPMல இருந்து வந்திருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கு நம்ம இந்த ரேஷன் பிரச்சனைகள் இதை பற்றியெல்லாம் கேட்கலாம். வணக்கம். இன்னைக்கு இப்போ புதுசாக நேற்று அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஜூலை 5ஆம் தேதி வெளியிட்டது. நேற்று தான் அது வந்து வெளியுலகத்துக்கு தெரிஞ்சது. அந்த அரசாணையில் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு வரையறை வந்திருக்கு.
ஆமாம்,
இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது உணவு பாதுகாப்பு சட்டத்தை வந்து கடைசியாக ஏற்றுக்கிட்ட சில மாநிலங்களில் TAMIL NADU, கேரளா ரெண்டும் ஒன்று. இந்த சட்டம் வரும்போதே சில மாநிலங்களுக்கு இந்த சட்டத்தால் பலன் இருக்கும். ஆனால் TAMIL NADU, கேரளா போல அதிகமாக ரேஷன் முறையை மிகச் சரியாக அமலாக்கி கொண்டிருக்கிற மாநிலங்களில் பலன் பெற்று வரவங்களுக்கு பலன் இல்லாமல் போகும்னு நம்ம எச்சரிக்கை சொல்லிக்கிட்டே இருந்தோம். கூடுதலான நிதி வேணும்னு சொன்னோம். ஒரு சட்டம் வரும்போது அதுக்கு கூடுதல் நிதி இருக்கணும். அப்புறம் எந்த பகுதியிலும் மக்கள் இந்த சட்டத்தால் பாதிக்கப்படுறதா இருக்கக்கூடாது. உணவு உரிமையை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு உணவு உரிமையை பறிக்கிற மாதிரி இந்த சட்டம் மாறி இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனால் அப்படி இல்லை. அப்படி அவங்க அந்த எந்த விஷயத்தையும் மாற்றலை. ரெண்டாவது, 2013 இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு மாநிலமாக அதை ஏற்றுக்கிட்டு வந்துட்டு இருந்தது. பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இந்த பாதுகாப்பு சட்டம் என்பதை அனைவருக்குமான உணவு உத்தரவாத சட்டமாகத்தான் கொண்டு வருவோம், யூனிவர்சல் பிடிஎஸ்ஸாக தான் கொண்டு வருவோம்னு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பொதுவாக வாக்குறுதிகள் எதையும் அவர்கள் காப்பாற்றுவதில்லை. பாரதிய ஜனதா ஆட்சியின் மீது நேரடியாக வைக்க வேண்டிய குற்றச்சாட்டு என்னென்னா, அவர்கள் சொன்னதற்கு நேர் மாறாக உணவு பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்தையும் கேரளத்தையும் இன்ன பிற மாநிலங்களையும் பாதிக்கிற விதத்தில் தான் அவங்க அமலாக்கியிருக்காங்க. ஸோ அதை ஏற்றுக்கிட்ட அதிமுக அரசு இன்னைக்கு அரசாணை வெளியிட்டதுக்கு பிறகு பெரும்பகுதி மக்களை வந்து அதிலிருந்து வெளியேற்றுவதற்கு, ரேஷன் பொருட்களை பெறுவதிலிருந்து வெளியேற்றுவதை நோக்கி தள்ளியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட உத்தரவாக தான் இது இருக்குது.
இதுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு முன்னாடி கேரளா ஏற்றுச்சே, கேரளா ஒரு
ஆமா, அதான் ஏத்துக்கிறதுங்கிறது வந்து ஒரு மத்திய சட்டத்தை ஏற்று ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்துடுது. ஆனால் என்ன சிக்கல்னா, ஒரு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அதனுடைய பலன், பலவீன அந்த பிரச்சனைகளை நம் மக்கள் மீது எந்த அளவுக்கு மக்கள் சுமையேற்றுறோம், இல்லை மாநில அரசு எந்த அளவுக்கு ஏற்றுக்குதுங்கிறது இருக்கு. ஸோ இது வந்து தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் மக்களுக்கு பெரிய ஆபத்து தான், பெரிய பிரச்சனை தான். ஆனால் உணவு பாதுகாப்பு சட்டத்தை ஏற்று ஆக வேண்டும்ங்கிற கட்டாயம் அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க. அதற்கு கூடுதல் நிதியோ அல்லது இந்த சுமைகளை தாங்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதலாக அதை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கோ எதையும் செய்யலைங்கிறத நம்ம சேர்த்து பார்க்கணும். அதுதான் இங்கே சிக்கல்.
இதில் வந்துட்டு தமிழகம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து எதையும் நிறுத்த போகிறதில்ல, எல்லாத்தையுமே செய்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கூடுதல் நிதிச்சுமை கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும்.
அவங்களுடைய மோட்டிவே இந்த நிதி சுமையை குறைக்கணும், இதுக்கான பணத்தை வந்து கம்மி பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு சூழல் தானே.
அதாவது அமைச்சர் சொல்லியிருக்கிறத நாம் முதல்ல வரவேற்கணும், நல்ல விஷயம். ஆனால் ஒரு அரசாணையை போட்டுவிட்டு வாய் வார்த்தையில் இது நடக்காதுன்னு சொல்கிறது வந்து சரியில்லை. அது பொதுவாக என்ன செய்யலாம்னா, இவங்க வந்து அரசாணை போட்டுட்டோம், தமிழக அரசு மீதி இருக்கிற இதில் எக்ஸ்க்ளூட் ஆகிறவங்களுக்கு எப்படி பாதுகாப்போங்கிறத இதையும் ஒரு அரசாணையாக போட்டு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம நம்பலாம். ஆனால் அவங்க என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வாய் வார்த்தையாக பத்திரிகைகளில் செய்தி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இப்போ எங்களுடைய சந்தேகம் என்னென்னா, ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போய் போட்ட அரசாணையை நிறைவேற்றுங்கள் என்று வழக்கு தொடர்ந்தால் மாநில அரசால் தன்னுடைய அரசாணையை மீற முடியுமா? ஒன்றை போட்டுட்டு ஒன்றை செய்யலாம் முடியாது. அரசு எப்படி இயங்குமோ, சட்டப்படி எப்படி இயங்கணுமோ அப்படித்தான் இயங்கும். இது வந்து எதிர்ப்புணர்வை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு தோணுது.
ஆனால் வந்துட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் இருந்தப்பே இந்த சட்டத்துடைய ஓரளவுக்கு செயல்பாட்டுக்கு வந்திருந்தது. அந்த சமயத்தில் 5 கிலோ அரிசி தான் தரணுங்கிற மாதிரி ஒரு நாம்ஸை மீறி 12 கிலோ அரிசி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது வந்து தமிழகம் தன்னுடைய நிதியிலேருந்து செயல்படுத்துங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கு இப்போ சாத்தியம் இல்லையா?
சாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிதி உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நிதி வருவாய், தமிழகம் வந்து உற்பத்தி சார்ந்த மாநிலம். ஜிஎஸ்டி அமலாக்கத்துக்கு பிறகு உங்கள் நிலைமை என்னாச்சுன்னா, உற்பத்தி சார்ந்த மாநிலம் நுகர்வு சார்ந்த மாநிலமாக இருந்தால்தான் அதிக வருமானம் கிடைக்கும். அப்போது ஏற்கனவே இருந்த வரிமுறைக்கும் இன்னைக்கு ஜிஎஸ்டி வரிமுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கான வருமானம் குறையும், குறைந்தது 5000 கோடி குறையும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி டாஸ்மாக் கடைகள் இந்த நீதிமன்ற உத்தரவின் காரணமாக நிறைய இடங்கள்ல மூடி இருக்காங்க, வரவேற்க தகுந்தது. ஆனால் அது வந்து மாநில அரசுக்கு வருமானத்தை குறைக்கும். மாற்று வருமானத்திற்கு கிரானைட்லேயோ இல்லை மற்ற கனிம வளங்களையோ வந்து அரசாங்கம் கைப்பற்றணும், அரசாங்கம் அந்த வருமானத்தை தன்னுடைய வருமானம் மாற்றணும் அப்படின்லாம் தேர்தல் நேரத்தில் பேசணும் இல்லையா? அதையும் இவங்க அமலாக்கல. ஸோ எந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு இவங்க காம்பன்சேட் பண்ணுவாங்க? இல்லை மீண்டும் அதற்காக இப்போ பெட்ரோல் மேலே வேட் போட்டாங்க, அது மாதிரி ஏதாவது கூடுதல் வரியை நம்ம மேலே சுமத்துவாங்களாங்கிற பயம் இருக்கு இல்லையா? அது நியாயமானது தானே.
சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேர் அரசியல் பேசுகிறாங்க. இப்போ பெரிய எதிர்கட்சிகளை தாண்டி நடிகர்கள் பேசுகிற அரசியல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு என்னாச்சு?
இந்த முதல் விஷயம் வந்து நடிகர்கள் பேச வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறதுங்கிறது நல்லது. அதாவது எந்த ஒரு சமூகத்திலையும் கலைஞர்கள், இலக்கியவாதிகள் அனைவரும் அரசியலையும் பேச வேண்டும். ஏன்னா நீங்கள் இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மக்கள் உங்களை ரசிக்கிறாங்க, உங்கள் மூலமாக செய்திகளை தெரிந்து கொள்கிறார்கள். எனவே ஒரு கலைஞரோ ஒரு எழுத்தாளரோ ஒரு அரசியலை பேசணும் அப்படிங்கிறத வந்து நம்ம மறுக்கக்கூடாது. ஒரு பேசணும், அதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகம், அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் எதிர்கட்சிகள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் கேட்குறது நேரடியான அரசியல் கேள்வி. மக்கள் மத்தியில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் நிலவுது. யாரை நம்புவது, எது மாற்று என்பற ஒரு குழப்பம் நிலவுது. ஏற்கனவே தேர்ந்தெடுத்த அரசாங்கம் இப்போ தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுமா அல்லது தான் போட்ட வாக்குக்கு ஏற்கனவே இருந்த மரியாதை இப்போது இருக்குமா என்கிற அச்சம் மக்களுக்கு இருக்கு. இப்போ எங்களை மாதிரியான கட்சிகள் வந்து ஜெயலலிதா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த அரசின் கொள்கை இதுதான், இப்படித்தான் போகும் அப்படின்னு நம்ம கொள்கை ரீதியாக பார்க்கிறோம். ஆனால் தனிநபர்களை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அவர்களோடு இருந்த அன்பின்பால், ஜெயலலிதா அவர்களுடைய இந்த அன்பு அல்லது தனக்கு பிடித்த தலைவர் மீது அன்பு காரணமாக ஓட்டு போடுறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கு. அது வந்து கொள்கை சார்ந்த அரசியலை பார்க்காததுனால் ஏற்படுற விளைவு. எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகள் கம்யூனிஸ்டுகளை தாண்டி மற்ற கட்சிகளையும் சேர்த்து பேசணும்னா எந்த இடத்தில் பிழையோ அதை சரிப்படுத்துவோம் என்று சொல்கிற இடத்துல கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு இல்லைங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன்.
கொள்கை சார்ந்து தான் நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்றீங்க. கொள்கை சார்ந்து தான் அது வரைக்கும் கூட்டணி அமைச்சிங்களா?
கூட்டணிகள் அப்படிங்கிறது வந்து TAMIL NADU டில் இது வரைக்கும் கொள்கை சார்ந்த கூட்டணின்னு ஒன்று உருவாகலை. மாறாக தொகுதி உடன்பாடுகள் தான் பெரும்பாலும். தேர்தல் நேரத்தில் எனக்கு சில இடங்கள்ல சில வாக்கு இருக்குது, மற்றவர்களுக்கு அதிக வாக்கு இருக்குன்னா ரெண்டையும் கம்பைன் பண்ணி வாக்குகளை பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை தாண்டி தேர்தல் கணக்குகள் வந்ததில்லை. கடைசியாக மக்கள் நல கூட்டணி என்பதை அமைக்கும் போது தான் நாங்கள் ஒரு தெளிவான முடிவை மக்களிடம் அறிவித்தோம். இது குறைந்தபட்ச கொள்கை செயல் திட்டத்தை அடிப்படையாக கொண்டு அமையும்னு சொன்னோம். ஆனால் களத்தில் அதற்கான விளைவும் கூட எதிர்பார்த்த அளவுக்கு பலன் இல்லை. ஆனாலும் ஒரு கொள்கை சார்ந்த மாற்றுங்கிறது கொள்கை அரசியல் அடிப்படையில் தான் வருங்கிறதுல கம்யூனிஸ்டுகள் உறுதியாக இருக்கும். தேர்தல் நேரத்திலையும் கூட தொகுதி உடன்பாடுகளை தவிர்க்கணுங்கிறது தான் அது. ஆனால் இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இல்லை. இன்னைக்கு தேர்தல் முறைங்கிறது ஒருத்தர் இப்போ 50% ஓட்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இன்னொருத்தர் 50% வாங்கியிருக்காருன்னு அந்த சதவீத அடிப்படையில் தான் கணக்கே தீர்மானிக்குது. 30 வாங்கினவர் 31 வாங்கினவர்கிட்ட தோத்துருவார். அப்போ இந்த 30 பேருக்கு ஓட்டு போட்டவங்களுக்கான மதிப்பு என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னைக்கு மத்திய ஆட்சியில் இருக்கிறவங்க கூட TAMIL NADU முழுமையாக நிராகரித்த கட்சி தான். TAMIL NADU மக்கள் ஒரு தொகுதியை தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் இந்தியா முழுக்க 31% ஓட்டு தான் அவங்க வாங்கினாங்க. ஆனால் பெரும்பான்மை லோக்சபா எம்பிக்கள் அவங்க கிட்ட இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் முறை ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது நமக்கு. ஸோ தேர்தல் சீர்திருத்தம் நடந்தால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் தெளிவாக இருக்கும்.
இது ஒரு புறம் இருக்கட்டும்.
கம்யூனிஸ்டுகள் வந்து நிறைய எம்பிக்களாக இருந்து ஆட்சியில் கூட பங்கு எடுக்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா மாநிலங்களையும் ஒரு சரிவு ஏற்படுறது எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக தமிழகத்தில் எந்த ரெப்ரசன்டேஷனுமே கிடைக்காம போயிடுச்சே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து இதை சரிவாலாம் பார்க்கல. அதாவது TAMIL NADU டில் ஒரு புதிய அரசியல் முயற்சியை கம்யூனிஸ்டுகள் செய்ய வேண்டிய தேவை இருந்தது. குறைந்தபட்ச செயல் திட்டமும் இதை செய்வோம், தேர்தலுக்கு பிறகு இதை செய்வோம் என்கிற ஒரு கொள்கை முழக்கத்தையும் முன்வைக்கிறத வேற யார் செஞ்சிட முடியும்? இதுதான் ரோட் மேப், இப்படிதான் நம்ம போயாகணும், இந்த விதத்துல தான் நம்முடைய இயற்கை வளங்களை அரசின் சொத்துக்களாக மாற்ற முடியும், இந்த விதத்துல தான் வருமானத்தை மக்கள் மீது வரி போட்டு சுமத்தி வாங்காமல் வேறு வழியில பெற முடியும், இந்த விதத்துல தான் பொது உடைமை கொள்கையை வந்து இந்த நாட்டில் அமுலாக்க முடியும், அனைவருக்கும் கல்வியை உறுதி செய்யணும், வேலையை உறுதி செய்யணும், சுகாதாரத்தை உறுதி செய்யணுங்கிறதெல்லாம் ஒரு அரசின் கொள்கையாக இருக்க வேண்டும் என்று பேச வேண்டியவர்கள் கம்யூனிஸ்டுகள். சென்ற தேர்தலில் செய்த முயற்சி சரியானது, ஆனால் இதை நம்ம தோல்வின்னு பார்க்கக்கூடாது. உள்ள எம்எல்ஏக்கள் இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏக்கள் என்னவா இருக்காங்க? நாடாளுமன்றம் பொறுப்பான நாடாளுமன்றமாக செயல்படுதா? சட்டமன்றம் எப்படி செயல்படுது? எனவே நாம் வந்து ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாம் பேச வேண்டிய கொள்கை அரசியலை சரியாக பேசியது சென்ற தேர்தலில் வெற்றி தான் நான் சொல்லுவேன்.
ஒரு ஒரு தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல் வந்ததுக்கப்புறம் என்னைக்கு என்னவா இருந்தாலும் நம்ம கையில் வந்து அதிகாரம் இருக்கும்போது தான் மக்கள்கிட்ட எதையும் செய்ய முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது முதல்ல. அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு மக்கள்கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு, நெருங்கி வேலை செய்கிற ஒரு முக்கியமான இயக்கம்னு கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இது ஓட்டாக கன்வெர்ட் ஆகலை அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல் விஷயம் வந்து அதிகாரம் இருந்தால் தான் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுங்கிறது இல்லை, மக்கள் கையில் என்னைக்கு அதிகாரம் போகுதுங்கிறது தான் ஜனநாயகம். நாம் அதை வந்து குவிச்சுக்கிட்டே வந்துட்டோம். ஒரு எம்எல்ஏ வந்து கிட்டத்தட்ட நடுவில் ஒரு இடைத்தரகர் மாதிரி மாற்றிட்டோம். அவர் வந்து அதிகாரத்திற்கும் மக்களுக்குமான நடுவில் இருப்பார், அவர் வாங்கி கொடுப்பாருங்கிற மாதிரி மாற்றிட்டோம். இல்லை, ஜனநாயகம்ங்கிறது இன்னும் பறந்துபட்டது. ஆனால் நம்முடைய சட்டமன்றத்தோட டெலகாஸ்டிங்காவது நடந்திருக்கா இது வரைக்கும்? என்ன விவாதம் நடந்தது? கடந்த கால விவாதங்களுக்கும் இன்னைக்கு விவாதங்களுக்கும் எவ்வளவு மாற்றம். எனவே அரசியல் போக்கே மாறி இருக்கிறது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, அரசியலை பெரும்பாலும் முதலீடு சார்ந்ததாக பார்க்கறது வந்து எங்க கட்சிக்குன்னு இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியலுக்கே ஒரு பலவீனம். ஒருத்தர் கவுன்சிலர் ஆகிறாருன்னா முதல்ல வந்து மக்களுக்கு சேவை செய்து முகம் தெரிஞ்சு கவுன்சிலராக மாறுவார். ஆனால் இப்போ என்ன ஆகுது, சீட்டை ஒரு 5 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட சின்னத்தில் நின்று மக்களுக்கு பணமோ பொருளோ கொடுத்து கூட ஓட்டு வாங்கி, ஆனால் அந்த 5 வருஷத்துக்கு தன்னுடைய சொத்தாக அந்த பதவியை மாத்துறது இருக்கு இல்லையா, இது ரொம்ப டேஞ்சரான மிக அபாயமான விஷயம். எனவே தமிழக மக்கள் இந்த அபாயத்தை தான் உணர்ந்துக்கணும். எல்லாமே விற்பனை சரக்கா மாறுது, எல்லாமே விற்பனை பொருளாக மாறுச்சுன்னா மனிதர்களுக்கு மதிப்பு இருக்காது. ஜனநாயகத்தை ஒரு பொருள் கடையாக மளிகை கடையாக மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறத நாம் வலிமையாக எழுப்ப வேண்டியிருக்கு. நாம் அதுக்கான மாற்றையும் காட்ட வேண்டியிருக்கு. ஸோ கண்டிப்பாக கம்யூனிஸ்டுகள் மக்கள் சேவையாற்றுவதே அரசியல் என்பதை உணர்த்துவார்கள். தங்களுக்கு நெருக்கமாக வரக்கூடிய ஒவ்வொருவரிடமும் அந்த உணர்வை பிரதிபலிப்பார்கள். அதை செய்ய வைப்போம். அதை தான் நாங்கள் செய்யணும்னு, அதான் ஆல்டர்னேட்னு நினைக்கிறேன்.
ஒரு இப்போ சமீப காலமாக ஒரு பேச்சு வந்துக்கிட்டே இருக்குது, இந்த தமிழக அரசு வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் இருக்குன்ட்டு. சமீபத்தில் வந்துட்டு நிதிஷ்குமாருடைய அந்த ஒரு மாற்றம், இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது இது எதை உணர்த்துது? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
TAMIL NADU டில் நடந்திருக்கிறது ரொம்ப அபாயகரமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த ஆட்சியை தக்க வைப்போம், நாங்கள் வந்து அதிமுக ஆட்சியை தொடர செய்வதே எங்களுடைய சாதனைன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன நடக்குதுன்னா, இந்த களத்தில் நம்ம நிறைய விசாரிக்கிறோம் இல்லையா, எம்எல்ஏக்களோ இல்லை மந்திரிகளோ அனைத்து துறையிலும் ஊழல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மலிஞ்சிருக்கு. எந்த கட்டுப்பாடும் இல்லாத அளவுக்கு அது போயிட்டுருக்கு. கொள்கை என்பது இல்லை என்ற பிரச்சனையை அவர்கள் ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு நம்ம வந்து தெள்ள தெளிவாக பார்க்குறோம். எந்த ஒரு விஷயத்திலையும் இதுதான் என்னுடைய கொள்கை, இந்த விஷயத்தில் நான் சமூக நீதியை காப்பதற்காக இந்த முடிவெடுக்கிறேன், இல்லை இந்த விஷயத்துல TAMIL NADU நலனை பாதுகாக்க இந்த முடிவெடுக்கிறேங்கிறது இல்லாமல் பதவியை பாதுகாத்து கொள்வதற்காக எதையும் அடகு வைப்பேங்கிற நிலைமைக்கு போகிறோம். இப்போ NEET ங்கிறது நம்முடைய மாநிலத்தில் மருத்துவராக வேண்டும் என்கிற கனவோடு இருந்த பல மாணவர்களுக்கு அவருடைய கனவை காலியாக்குன விஷயம். NEET டு நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு பிறகு அதுக்கான அந்த அவசர சட்டமோ இல்லை சட்ட திருத்தமோ எதுவுமே வந்து மத்திய அரசால் நிறைவேற்றப்படலை. ஆனால் மத்திய அரசுக்கு எதிராக எதுவுமே பேசாமல் ஜனாதிபதி தேர்தலாக பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம், துணை ஜனாதிபதி தேர்தலாக அதுலேயும் பாஜகவுக்கு ஓட்டு போடுவோங்கிற முடிவை மாநில அரசு எப்படி எடுக்குது? எதுதான் உங்க கொள்கை? அப்போ கொள்கை என்பதில் சமரசம் செய்து கொண்ட பிறகு அது ஏன் பண்றாங்க? பதவியை பாதுகாப்பதற்காக பண்றாங்க. பதவியும் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் எந்த துன்பத்திலும் நான் தள்ளுவேன்னு சொல்றது இருக்கு இல்லையா, மக்களை எந்த துன்பத்திலும் ஆழ்த்துவேன்னு சொல்ற அந்த முடிவு ரொம்ப அபாயகமானது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த வெக்கமும் இல்லாமல் எல்லா மாநிலங்கள்லையும் இதை செய்கிறாங்க. பீகார் ஒரு உதாரணம். இன்னைக்கு குஜராத்தில் அவங்க எவ்வளோ வலிமையா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏக்களை ஒரு இவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கி ஓட்டு வாங்குறாங்க. 15ஓ 10 கோடியோ செய்திகள் வருது. ரொம்ப ஜனநாயகம்னா அப்ப என்ன? எதுக்கு அதை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க? மணிப்பூர்ல என்ன நடந்தது? அஸ்ஸாம்ல என்ன நடந்தது? கோவால சிட்டிங் அமைச்சர் முதலமைச்சர் உட்பட தோத்தாங்க. ஆனா அந்த மக்களுடைய தீர்ப்புக்கு மாறாக அந்த மக்கள் எந்த கட்சியை தோற்கடித்தார்களோ அதே பாரதிய ஜனதா வேறு வழிகளில் தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறது இருக்கு இல்லையா, அது மாதிரியான விஷயம் வந்து ரொம்ப மோசமான முன்னுதாரணம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்தியா முழுக்க நடக்கிறது. இது திரும்பவும் அதான், மக்களை குறைந்த கிள்ளுக்கீரையாக கருதி அவர்களை வந்து எந்த அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லாதவர்களாக, அதிகாரம்ங்கிறது பணம் கொடுத்தா வந்துடும், இல்லை ஒருத்தரை குதிரை பேரம் பண்ணா வந்துருங்கிற அளவுக்கு மலினப்படுத்துறது தான் நடந்திருக்கு.
கேரளாவில் வந்து RSS பிரமுகர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதில் வந்து கம்யூனிஸ்டுக்கு தொடர்பு இருக்கிறதா ஒரு தகவல் பேசப்படுது. அதை பற்றி நினைக்கிறீங்க?
அதான் இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிறது கேட்குறீங்க. அதாவது ஒரு RSSஐ சார்ந்த ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் அதையும் உடனடியாக விசாரிக்கிறது. கொலையில் சம்மந்தப்பட்ட 7-8 பேர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, 6 பேர் வரைக்கும் கைது பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு முன்னாலேயே பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் இந்த கொலைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அறிவிச்சது மட்டும் இல்லாமல் மாநிலம் முழுக்க ஒரு பந்துக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த பந்த் அழைப்புல அந்த கட்சியினர் ஊர்வலத்தில் செல்லும் பொழுது அந்த சாலையில் இருக்கக்கூடிய கட்சி கொடி கம்பங்கள், எதிர்கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகங்களை தாக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து தாக்குறாங்க. இதெல்லாமே வீடியோவில் வெளில வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு உடனே பொதுவாக எல்லாருக்கும் ஒரு பதட்டம் வரும், ஒரு ஆழ்ந்த அனுதாப மனநிலை தான் வரும். ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க பாஜகனா, ஒரு கொலை நடந்தால் ஆட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இங்கே TAMIL NADU டில் பார்த்தோம்ல, கோயம்புத்தூரில் ஒருத்தர் கொலை செய்யப்பட்ட உடனே எல்லாருக்கும் அனுதாப மனநிலை தான் வந்துச்சு, கண்டிக்கிறோம். ஆனால் அது அந்த மாநில கோயம்புத்தூரில் நடந்துக்கிட்ட கலவரம் செய்தவர்களை பார்த்தா பிரியாணி அண்டாவை எடுத்துகிட்டு போகிறது என்ன, செல்ஃபோன் கடைகளுக்குள்ளே பூந்து செல்ஃபோனை எடுத்துகிட்டு போகிறது என்ன, பேக் ஸ்கூல் பேக்கை எடுத்துகிட்டு போகிறது என்ன, என்ன கொலையை கொண்டாடுறாங்க, தான் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கொல்லப்பட்டால் கொண்டாடுறாங்களேன்னு நமக்கு தோணுது. கேரளாவில் கிட்டத்தட்ட அதே தான். ஏன்னா அவர் பேட்டி கொடுத்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேலே ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். ஆனால் கொலையில் கைது செய்யப்பட்டவர்களை பார்த்தா ஒருத்தருடைய அப்பா வந்து BMSல வேலைக்கு, அவங்களுடைய தொழிற்சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாரு. அந்த பையன் வந்து கொலையில் ஈடுபட்டிருக்கிறதா கைதாயிருக்காரு. இன்னொருத்தர் INTUC உடைய ஒரு அப்பாவுடைய மகன், சின்ன பசங்க தான். ரொம்ப முக்கியமாக இது விசாரிக்க வேண்டிய கொலை. ஏன்னா என்ன மோட்டிவோ, இவ்வளவு இளம் வயதிலேயே கொலைகாரர்களாக மாறுகிறார்கள். கேரள மாநிலம் கவலைப்பட வேண்டிய விஷயம். CM உடனடியாக ஒவ்வொன்றுக்கும் பதில் கொடுத்துருக்காரு. ராஜ்நாத் சிங் அழைத்து, உள்துறை அமைச்சர் அழைத்து பேசின உடனே ஆளுநரை சென்று சந்திச்சு, அதே மாதிரி அனைத்து கட்சியும் கூடி பேசணும்னா கூடி பேசி எந்த வேறுபாடும் இல்லாமல் மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும்னு முடிவெடுக்கிறார். நீங்க ஆனால் பாஜகவோட இந்த மூவ் இப்படி நகரக்கூடிய விஷயம் ரொம்ப மோசமானதுன்னு நான் நினைக்கிறேன். TAMIL NADU டில் நீங்க திருப்பூர்ல மாரிமுத்துன்னு ஒருத்தர் வந்து பாஜகவுடைய இது உள்ளூர் நிர்வாகி, அவர் வந்து மரணம் அடைந்த உடனே மிகப்பெரிய அளவுக்கு அங்க வந்து பதட்டம் உருவாச்சு. கடைகளை எல்லாம் அடைக்க வச்சாங்க, நிறுவனங்களை மூடுனாங்க, பாஜகவுடைய மாநில தலைவர் கண்டிச்சாங்க. ஆனா அதற்கு பிறகு போலீஸ் விசாரிச்ச போது அது வந்து தற்கொலை நடந்த இடத்துல பக்கத்துல பிரதமருடைய படத்தை வைத்து அவருடைய கட்சி கொடியையும் வைத்து ஏதோ ஒரு கலவர முயற்சி போல மாற்றியது யார் என்று தெரியல. அப்ப திருப்பூர் மாதிரியான பகுதியில TAMIL NADU ல இப்ப நடந்தது மாரிமுத்து கொலையை, மாரிமுத்து மரணத்தை யார் கொலையாக மாற்றியது? தற்கொலையை கொலையாக மாற்றியது மட்டுமல்லாமல் உங்களுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை ஒரு கலவரமா மாற்ற முயற்சிக்கிறீங்கன்னா உங்க அரசியல் TAMIL NADU க்கு ஆபத்தானது, இந்தியாவிற்கே ஆபத்தானது. மனா கேரளாலே அதான் நடக்குது. கேரளால இது மாதிரியாக நடக்கிற விஷயங்கள்ல உடனே அரசு தலையிடுகிறது. தமிழகத்துல சில காவல்துறையினர் உடனடியாக உண்மையை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மக்கள் குறைந்தபட்சம் புரிஞ்சுக்கிறாங்க. வேறு மாநிலங்கள்ல நிலைமை என்ன, எத்தனை கலவரங்களை பார்த்துட்டோம். எனவே நாம் மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய செய்தியை நீங்க சொன்ன அந்த கலவரங்கள், அந்த அந்த பிரச்சனைகள் நமக்கு உணர்த்துதுன்னு நான் சொல்லுவேன்.
இன்னைக்கு வந்து அமித்ஷா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது வந்து யூபியில் அமைதியை வந்து நிலைநாட்டுறது மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க யோகி ஆனந்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அது உண்மையிலேயே கவலைக்குரிய போக்கு. இப்போ பசு பாதுகாப்பின் பெயரால் நடக்கக்கூடிய படுகொலைகளை பற்றி நாடாளுமன்றம் விவாதித்தது. ஒவ்வொரு பத்திரிகையும் ஊடகமும் கவலையோடு எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஏன் தெரியுங்களா? நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள், 20க்கும் மேற்பட்ட மரணங்கள், குறிப்பாக முஸ்லிம்களும் தலித்துகளும் பொதுவுல வச்சு அடிச்சு கொல்லப்படுறாங்க. சில இடங்கள்ல வீடியோ எடுத்து ஒரு வக்கிர மனநிலை அந்த வீடியோவை ஃபேஸ்புக்லயோ யூடியூப்லயோ வெளியிட்டுறாங்க. வெளியிட்டுட்டு இப்படித்தான் அடிச்சு கொள்ளுவோம்னு சொல்லக்கூடியவர்களாக பசுவை பாதுகாக்கிற ஜீவகாருண்ய மனநிலை இருக்கிறவங்கன்னு வெளியில தன்னை சொல்லிக்கிறாங்க. உண்மையில் அவர்கள் பயங்கரவாதிகள். இந்த பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்துவதற்கு மாநில அரசுகள் மட்டுமல்ல, மத்திய அரசு தீவிரமாக இயங்கணும். 2 முறை பிரதமர் பேசியிருக்காரு. ஒரு முறை என்ன சொன்னார் தெரியுங்களா? என்னையே அடிச்சு கொள்ளுங்கன்னாரு, தலித்துகளை கொல்லாதீர்கள், தேவைப்பட்டா உங்களுக்கு கோவம் இருந்தா என்ன கொள்ளுங்கன்னாரு. ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? பயங்கரவாதிகளிடம் இந்த கரிசனம் காட்டக்கூடாது. மத்திய அரசுக்கு மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட அமைப்பை தடை செய்கிற, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தடை செய்கிற அதிகாரம் இருக்கு. மாநில அரசுகள் செய்ய முடியாது. மத்திய அரசு தடை சட்டத்தை உடனே போடணும். மாறா என்ன கேட்குறாங்க? இன்னும் கொஞ்சம் காலம் கொடுங்க. ஏங்க, ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் சண்டை நடந்ததுன்னா காலம் கேட்டா பரவாயில்லைங்க. அப்பாவிகளை போட்டு அடிச்சு கொள்ற கும்பலுக்கு அவங்கள தடுக்கிறதுக்கு என்ன காலம் வேணும்? இன்னொன்னு என்ன தெரியுமா? மாநில அரசுகள் தான் இதுக்கு பொறுப்புன்னு வேற விளக்கங்களை கொடுத்துட்றாங்க. மாநில அரசுகள் பொறுப்பாக இருக்கட்டும், நீங்களே மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற பகுதிகள்லையாவது கட்டுப்படுத்தி காட்டணும்ல. கவு பெல்ட்னு சொல்ற அந்த மாநிலங்கள்ல பெரும்பகுதி பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கு.
அப்போ மாநில அரசுகளிலும் நீங்கள் இருக்கிறீர்கள், மத்திய அரசிலும் நீங்கள் இருக்கிறீர்கள். ஒரு தடை சட்டமும் போடலை, மாநிலத்திலையும் நீங்க தடை பண்ணலை. இன்னொன்னு என்னன்னா, இந்த பசுவை அரசியலுக்கு பயன்படுத்துகிற கட்சியாகவும் பாஜக தான் இருக்கு. பெரும்பாலும் மாட்டுக்கறி தடை, பசுவின் மீது அரசியலை ஏற்றுவது, இந்த ரெண்டையும் வைத்துக்கொண்டு சாமானியர்களை ஒருவருக்கொருவர் அவங்க தட்டுல என்ன இருக்குன்னு பார்த்து சண்டை போட வைக்கிறது என்ன நியாயம்? நீங்க தெருக்கல்ல எத்தனை பிச்சைக்காரர்கள் சாப்பாடு இல்லாமல் அலைகிறார்கள். அவர்களை எல்லாம் மேம்படுத்த வேண்டிய அரசாங்கம், அதற்கு திட்டம் தீட்ட வேண்டிய அரசாங்கம் எதுக்கு திட்டம் தீட்டுதுன்னா, சாமானிய மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க திட்டம் தீட்டுறாங்க.
ஆனால் பிரதமரே தெரிவிச்சிருக்காரு, மத ரீதியான ஜாதிய ரீதியான மோதல்களுக்கு எதிர்ப்பாக கை கொடுப்போம்னு சொல்லி. இப்போ
கைகோர்ப்போம்னு வாயில பேசுறாங்க. நான் சொன்னேன், தன்னையே அடிக்க சொன்ன பிரதமர் அதை அவர் பேசிய அடுத்த நாள் ஜார்க்கண்ட்ல ஒரு கொலை நடந்த போது என்ன செய்தார்? அவர் பேசி அடுத்த நாள் நடக்கிறது, அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக நடக்குது, வீடியோக்கள் வெளியில வருது, கொடூரமான கொலைகளா இருக்கு. நீங்க இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, தாழ்த்தப்பட்ட பெண் தம்பதியர் அம்மனமாக அடித்து துன்புறுத்தப்படுகிற செய்தியும், அதற்கு பின்னால பாரத் மாதா கி ஜேன்னு கோஷம் போடுறதையும் பாக்குறோம். பாரத மாதாக்கு எவ்வளவு அவமானம்! ஏன் பாரத மாதா ஒரு தலித்தா இருக்க மாட்டாங்களா? நம்முடைய பாரத மாதா ஏன் தலித் குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டாங்களா? ஆனா எவ்வளவு அசிங்கப்படுத்துகிற அவமானப்படுத்துகிற போக்கு நடக்குது. இதற்கு எதிராக வந்து வெறும் வாய் பேச்சு பத்தாது. ஏன்னா வாய் பேச்சு ஒன்னா இருக்கு, இன்னொரு பக்கம் முன்னால இப்ப நீங்க அக்லக்குடைய கொலையில முன்னால நின்னவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள், எந்த கட்சியோட எம்எல்ஏ, தான் கட்சி எம்எல்ஏ தடுப்பதற்கும் தான் கட்சி எம்எல்ஏக்களை கட்டுப்படுத்துறதுக்கும் அமைச்சர்களை கட்டுப்படுத்துறதுக்கும் இவங்களுக்கே திராணி இல்லையா? ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சர் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவராக சொல்கிற ஒருவருடைய வீட்டு இறுதி நிகழ்ச்சிக்கு போய் தேசிய கொடியை மேல போத்துறாங்க. அது மரணமடைந்தவருடைய மேல தேசிய கொடியை, ஒரு கொலை செய்தவன் என்று குற்றம் சாட்டுகிற மேல தேசிய கொடி, எவ்வளவு அவமானம். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு அவமானமா படாது. எதுறீங்களா? அவர்களுக்கு கலவரம் எங்கே உருவாக்க முடியுமோ அதை மட்டுமே பிரச்சனையாக பேசுவார்கள். அதுதான் இங்க சிக்கல்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. ஒரு இளம் அரசியல்வாதிகிட்ட பேசினதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
ரொம்ப நன்றி.